எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப் இருந்ததுன்னா ஷேர் பண்ணியும் விடுங்க என்னோடய வீடியோவை. 29/1/25 தை அமாவாசையில் வரும் அபிஜித் நட்சத்திரம். இந்த 20 நிமிடத்தை தவற விட்டுறாதீங்க. பெரிய கோடீஸ்வர யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம், இதை செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இப்போது மாதத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது வரும். அது இந்த மாதம் தை மாதத்தில் கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு காலையில் எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா 8லேருந்து 8:32க்குள்ளே இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது வருது. எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், என்னென்னா அபிஜித் முகூர்த்தம் கேள்விப்பட்டிருக்குமேம்மா, அது என்னம்மா அபிஜித் நட்சத்திரம் அப்படின்பது. அந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது 28வது நட்சத்திரம். இப்போ 27 நட்சத்திரம் தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அபிஜித் நட்சத்திரம் என்பது 28வது நட்சத்திரம். அதை மக்களுக்கு கொடுத்தா நல்ல முறையில் பயன்படுத்திப்பாங்க. இந்த விஷயத்த சொன்னால் நல்ல விஷயமா இதை பயன்படுத்திக்கணுன்றதுக்காக கிருஷ்ண பகவான் என்ன பண்ணாரா, அந்த அந்த நட்சத்திரத்தை அவருடைய மயில் இறகு இருக்கு இல்லைங்களா, அவருடைய கிரீடத்தில் அதுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருந்தாருன்றது ஒரு ஐதீகம். இப்போ நம்மளுக்கு அந்த தை இந்த நட்சத்திரம் இருக்கிற சமயத்தில் நம்ம என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் பலிக்கும். இது நம்மளுக்கு சில பிள்ளைங்களுக்கு சில பேருக்கு தெரியாது. இது இந்த நேரத்தில் என்ன மாதிரி வேண்டுதல் வைக்கணும், என்ன செய்யணும் அந்த நேரத்தில் அப்படின்றதும் சில பேருக்கு தெரியாது. நான் சொன்னேன் இல்லைங்களா, 8 to 8:32 காலை, மாலை கிடையாது, காலை நேரத்தில் வருகிறது. இந்த நட்சத்திரம் இருக்கிற நேரம் நீங்கள் என்ன கேட்டாலும் பலிக்கும். அது அவ்வளோ ஒரு அபூர்வமான நட்சத்திரம். அதனால தான் அபிஜித் முகூர்த்தம் என்பதும் தினந்தோறும் வரக்கூடியது. 11:45லேருந்து 12:45 வரைக்கும் தினந்தோறும் வரக்கூடியது தான் அந்த மதிய நேரத்தில். அதனால் நீங்கள் இந்த அதிலே அபிஜித் முகூர்த்தம் என்பது ஒரு நேர காலம் பார்த்து அதை நம்ம ஒரு சில விசேஷங்கள் செய்யும் போது அதை பார்த்தும் செய்வாங்க. சரி, இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது என்ன பண்ணால் நம்மளுக்கு என்ன வேணாலும் கேளுங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் இந்த இன்னைக்கு இல்லை, தை மாதம் அந்த கரெக்டாக வந்து என்னைக்கு வருது, கரெக்டாக குறிப்பாக நீங்கள் டைம் எடுத்து பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி காலையில் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு, நல்ல நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு அந்த வேண்டுதலை இப்போ விளக்கேற்றுறீங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க. இப்போ கடனுக்காக ஒரு வேண்டுதல், கடன் தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுது மகாலட்சுமி நினச்சி ஒரு மந்திரத்தை அந்த அந்த சொன்ன இல்லைங்களா, 8 to 8, 8:32க்குள்ளே, ஓகேங்களா? அந்த மகாலட்சுமியை நினச்சி அந்த மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப ஸ்ரீம் என்ற வார்த்தை, ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு எந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பு, அந்த கடன் அடைந்து பணம் பெருகும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் வரும், ராஜயோகம் வரும். சரிம்மா, இதை மாதிரி செய்கிறோம், என்கிட்ட பணம் இருக்குது, நல்ல வசதி வாய்ப்போடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என் பிள்ளைங்க படிக்கணும், சரஸ்வதி தேவியை நினச்சி அந்த நேரத்தில், அதை சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த நேரம் உங்களுக்கு என்ன வேணுமோ. இப்போ உங்களுக்கு கடன் இருக்குது, காலபைரவரை நினச்சி அந்த மந்திரத்தை, அந்த எந்த மந்திரம் உச்சரிக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய பணப்பெட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த பணம் சேர்த்து வைக்கிற இடத்துல நான் சொல்கிற அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு அமாவாசை முன்னோர்கள் கும்பிடுறது அதுவும் ஒரு பக்கம் இருக்க, இதை நீங்கள் மறக்காமல் அந்த கால நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சுருங்க. இதை நீங்கள் பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வேண்டுதலை நீங்கள் பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் மாதம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஒரு மாதத்துக்குள்ளேயே நம்மளுக்கு நல்ல ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நல்ல சரியான முறையில் பயன்படுத்தினா அதீத பலன் நமக்கு கிடைக்கக்கூடும். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. நம்ம இதை பிடிச்சிட்டோம், நம்மளுக்கு அதுவும் அமாவாசை நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு நம்மளுக்கு வருது. அதில் என்னென்ன பொருள் நம்ம பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், நகை வைக்கிற இடத்துல வைக்கலாம். ஒரு சில பேர் செய்வோம் இல்லைங்களா, புடவையை எடுப்போம், புது புடவை எடுப்போம், அதை ஓரம் அடிக்காமல் கட்டினா நமக்கு வந்து துணிமணிகள் புடவைகள் சேருன்றதுக்காக ஒரு தரம் ஓரம் அடிக்காமே கட்டுவாங்க. இதெல்லாம் ஒரு ஐதீகங்க, இதெல்லாம் ஒரு நம்ம வழிமுறையாக நம்ம பின்பற்றிக்கிட்டு வர வர விஷயங்கள் ஒன்று. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கோங்க, ஒரு பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க, அதில் ஒரு 5 ஏலக்காயை வைங்க. கொஞ்சம் 5 ஏலக்காய் போதும். அது கூட ஒரு 5 கிராம்பை வைங்க, அது கூட கொஞ்சம் பணத்தை வச்சு கட்டுங்க. கட்டிட்டு நல்லா முடிச்சு போட்டு பணம் வைக்கிற இடத்துல எடுத்து போய் பணத்தோடு சேர்த்து வைங்க. பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை நம்ம அந்த இடத்துல வைக்கும் போது. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் ஒரு உண்டியல் வச்சுருக்கீங்க, உண்டியலில் நம்ம பணம் போடுறோம். பணம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு 5 வெந்தயம் எண்ணிக்கோங்க. 5 வெந்தயம் எடுத்து அந்த உண்டியலில் போடுங்க. அந்த நிமிஷத்தில் அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, 8 மணிலேருந்து 8:32க்குள்ளே, அந்த 8 மணின்னு கூட வச்சுக்கோங்க, 8:10ன்னு கூட வச்சுக்கோங்க, அந்த 8:32க்குள்ளே இதை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு அபிவிருத்தி நம்ம வீட்டில். இது எப்படி அந்த அபிஜித்து நட்சத்திரம் ஒரு ஒரு அபூர்வமான நட்சத்திரமோ அந்த அந்த நிமிஷம் இந்த நிமிஷத்தை நம்ம பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் என்ன வேண்டினாலும், உன் பிள்ளைக படிக்கணும், எனக்கு என் பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்கணும், என்னோடைய பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும். நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு, சைல்டுக்காக ப்ரே பண்ணிக்கோங்கம்மா அப்படின்னு கேட்கறது உண்டு. அந்த மாதிரி அதை வச்சும் நம்ம வேண்டுதல் வைக்கலாம். ஒரு ஒரு நட்சத்திரத்தப்பையும் அந்த அந்த அபிஜித்து நட்சத்திரம் வருது இல்லைங்களா, அப்பப்பயும் ஒரு வேண்டுதல் நீங்கள் வச்சு, இப்போ எனக்கு கடன் தான் பிரச்சனை, எனக்கு பணம் தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சி நீங்கள் வணங்குறவங்க அதே மாதிரியே திரும்ப திரும்ப அந்த மாதம் மாதம் அந்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருதுன்னு பார்த்து அதே மாதிரியே வைக்கணும் வேண்டுதல். ஒரே வேண்டுதலை திரும்ப திரும்ப நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு வேண்டுதல் என்ன 3 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு அதீத பலன் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். கிருஷ்ண பரமாத்மாவே நினச்சி நீங்கள் வேணி, எப்பவுமே பெருமாளை வேண்டுறவங்களை பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்போடு தான் இருப்பாங்க இல்லைங்களா, நம்மளுக்கே தெரியும் அது. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது இப்போ நம்ம செய்ய போகிறது. இதை நீங்கள் செய்யுங்க, அந்த நிமிஷத்தை தவற விடாதீங்க. வீட்டில் விளக்கேற்றுங்க, வத்தி ஏற்றுங்க, பூஜை பண்ணுங்க. அது கூட நம்மளுக்கு ரெட்டிப்பாகட்டும். நோய் நொடி தீர்றதுக்கு அதுவும் அதுக்கு சரி, அதுக்கும் இந்த வேண்டுதல் வைக்கலாம். நோய் நொடி தீர, குழந்தை பாக்கியம் உண்டாக, திருமணம் நடக்க, வீடு கட்ட, ஒரு வாடகை வீடு தேடுறேன் அது கிடைக்க மாட்டுது, அது கிடைக்க, நான் வீடு கட்டிட்டேன் அது வாடகைக்கு விடணும், அது செய்ய, என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அப்படியே நிறைவேறும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் இந்த பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் கிராம்பும் பணமும் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிச்சா கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அபிவிருத்தியை காமிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதில் ஒரு நல்லது நடக்கும் பாருங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான்